கிளிநொச்சி வட்டக்கச்சி ஆரம்ப வித்தியாலயத்தின் நூலகம் மற்றும் வகுப்பறை கட்டட தொகுதி இன்று திறந்து வைக்கப்பட்டது. வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் பாடசாலை கட்டட தொகுதியை திறந்து வைத்தார்.
இந்த நாட்டில் இடம்பெற்ற நீண்டகால கொடிய யுத்தத்தின் விளைவாக உயிர் சேதம், பொருட்சேதம், இருப்பிடச் சேதம் என அனைத்தையும் இழந்து நிற்கதியுற்ற நிலையிலும் எம்மவர்கள் வெட்ட வெட்ட தழைக்கின்ற வாழை மரம் போல் இன்றும் தலை தூக்கி நிற்கின்றார்கள் என்றால் அவர்களின் அடிப்படை கல்வி அறிவும் விடாமுயற்சியுமே அதற்கு காரணம். உங்கள் ஆசிரியர்களை, ஆசிரியைகளை எந்த காலத்திலும் மறவாதீர்கள். உங்கள் கற்பித்தல் முறைமையானது வெறும் பரீட்சைக்கு தயார்படுத்தும் நிகழ்வாக அமையாது, அறிவு தேடலாகவும் அதற்கு உதவுகின்ற வழிமுறையாகவும் அமைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன்.
இதேவேளை கிளிநொச்சி மகா வித்தியாலயத்திற்கு சொந்தமான காணியில் அமைந்துள்ள ராணுவ முகாமையும் வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் சென்று பார்வையிட்டார். குறித்த காணியை விடுவித்து தருமாறு பாடசாலை சமூகத்தினர் விடுத்த வேண்டுகோளை அடுத்தே முதலமைச்சர் குறித்த காணியை பார்வையிட்டார்.